Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். குபேரா படத்தை பார்த்துட்டோம். காலையில் நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் நான் தெளிவாக சொல்லியிருந்தேன், இது ஃபஸ்ட் ரிப்போர்ட்டு. என்னன்னா இந்த படம் எவ்வளோ தேட்டரில் ரிலீஸ் ஆகுது, இந்த படத்தை பற்றிய டாக் என்ன, முன்கூட்டியே படம் பார்த்தவங்க என்ன சொல்கிறாங்க, அதையெல்லாம் சொல்கிறது தான் அந்த ஃபஸ்ட் ரிப்போர்ட்டு. நான் அந்த வீடியோலேயே சொல்லியிருந்தேன், இந்த படத்தை நான் இன்னும் பார்க்கல, பார்த்த பிறகு விரிவாக பேசலாம் அப்படி தான் வந்து சொல்லியிருந்தேன். ஆனால் சிலர் வந்து கம் கமெண்ட் செக்ஷனில் வந்து அப்போ நீ இன்னும் படம் பார்க்கலையா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் வந்து நக்கலாக கேட்டிருந்தாங்க. நான் உண்மையை தான் சொன்னேன். நான் பார்க்காம வந்து எந்த படத்துக்கும் வந்து விமர்சனம் பண்ணுறதில்ல. அந்த படத்தை பற்றி தகவல்களை சொல்கிறதோட சரி. இப்போ அந்த படத்தை நம்ம பார்த்துட்டோம். குபேரன் படம் எப்படி இருக்குது? Dhanush, Nagarjuna, Rashmika Mandhana இவங்கெல்லாம் நடிச்சிருக்கிற இந்த படத்தை சேகர் கம்முலா இயக்கியிருக்காரு. சேகர் கம்முலா வந்து தெலுங்குல மிக குறிப்பிடத்தக்க இயக்குநர்களில் ஒருத்தர், பெரிய அளவுக்கு எதிர்பார்ப்பு ஏற்படுத்தக்கூடிய ஒரு இயக்குனரும் கூட. அவரது இயக்கத்தில் இந்த படம் அப்படிங்கிறதுனால மிகப்பெரிய எதிர்பார்ப்பு எல்லாருக்குமே இருந்தது. அந்த ப அந்த எதிர்பார்ப்பு பூர்த்தியாச்சா இல்லையா அப்படிங்கிறத நான் சொல்கிறேன், நீங்கள் புரிஞ்சுக்கங்க. முதல்ல சேகர் கம்முலாவுக்கு வந்து ஒரு வாழ்த்துக்களை சொல்லணும், பாராட்டுக்களை தெரிவிக்கணும். எதுக்காகன்னா இந்தியாவில் யாருமே தொட முடியாத ஒரு விஷயத்தை வந்து தொட்டிருக்காரு இந்த படத்தில். எந்த இயக்குனருமே தொடர்றதுக்கு பயப்படுவாங்க அதை. அப்படி ஒரு விஷயத்தை வந்து இந்த படத்தில் கையில் எடுத்திருக்காரு அவரு. அது என்னன்னா, நாட்டோட வளங்கள். இந்த நாட்டினுடைய வளங்கள் யாருக்கு சொந்தம்? இந்த நாட்டு மக்களுக்கு, நமக்கு சொந்தம். இந்த நாட்டின் வளங்களை கண்டுபிடிச்சு எடுத்து அதை பயன்பாட்டுக்கு கொடுக்க வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்கு? நம்ம அரசுக்கு இருக்கு, நம்மால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு இருக்கு. இந்த அரசு அதை செய்யுதா? இந்த அரசுன்னா நான் இப்ப இருக்கிற அரசுன்னு சொல்ல, பொதுவா ஒரு அரசு, அந்த சேகர் கம்முலா கையில் எடுத்திருக்காருல்ல அந்த படத்துல ஒரு கவர்மெண்ட், அந்த மாதிரி ஒரு கவர்மெண்ட், அந்த அரசு அதை செய்யுதான்னு சொன்னா மிகப்பெரிய திருட்டு வேலையை பண்ணுது அந்த அரசு அப்படிங்கிறத இந்த படத்துல எடுத்து எடுப்புலேயே அவர் தோலுரிச்சு காட்டிடுறார். அது என்னன்னா, அதாவது இங்க இருக்கிற இயற்கை வளம், மண்ணுக்கடியில இருக்கிற இயற்கை வளம், குறிப்பா எண்ணெய் வளம், ஆயில் ரிசர்வ்ஸ்ன்னு சொல்றோம்ல, அந்த எண்ணெய் வளம், இல்ல தங்க வளம், கனிம வளம், இப்படி நிறைய இருக்கு மண்ணுக்கடியில. இதை கண்டுபிடித்து ஆய்வு செய்து கண்டுபிடித்து எடுத்து பயன்பாட்டுக்கு கொடுக்க வேண்டிய வேலை வந்து அரசுக்கு இருக்கு. அப்படி ஒரு அரசாங்கம், ஒரு அரசு நிறுவனம் வந்து கடலுக்கு அடியில ஆராய் ஆய்வு மேற்கொள்ளுது. அங்க வந்து எண்ணெய் படிமங்கள் இருக்கிறதா வந்து தெரிய வருது. எப்படிப்பட்ட ஆயில் சோர்ஸ் அப்படின்னா, அடுத்த பதினைந்துல இருந்து இருபது ஆண்டுகளுக்கு தேவையான மொத்த எரிபொருளையும், இந்தியாவுக்கு தேவையான மொத்த எரிபொருளும் ஒரே இடத்துல கிடைக்குது. அப்படிப்பட்ட ஒரு சோர்ஸை கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னு அரசு நிறுவன ஊழியர்கள் வந்து தெரிவிக்கிறாங்க. யாருக்கு தெரிவிக்கிறாங்கன்னா, அவங்க எப்பேற்பட்டவங்க பாருங்க. இதை யாருக்கு அவன் நியாயமா சொல்லணும்? கவர்மெண்ட்டுக்கு சொல்லணும். ஆனா அப்படி சொல்லாம ஒரு தனியார் முதலாளி, பெரும் முதலாளி, இந்த நாட்டிலேயே பெரும் பணக்காரன், அந்த முதலாளிக்கு வந்து தகவல் சொல்றாங்க.
நள்ளிரவில் தகவல் சொல்றான், கிடைச்சிருக்கிறது உயர் ரக மீத்தேன் எரிவாயு, அதாவது நீர்ம நிலையில் உள்ள எரிவாயு. உடனடியாக வந்து அந்த பெரும் பணக்காரன் வண்டி எடுத்துட்டு அர்த்த ராத்திரியில் பிரதமர் வீட்டுக்கு போகிறான். நாட்டின் தலைவர் அந்த அவர் வீட்டுக்கு போய் கதவை தட்டி விஷயத்தை வந்து சொல்கிறான். அது என்னடா, அது எனக்கே தெரியாது, எனக்கு சொல்ல எனக்கு தெரியாத விஷயம் உனக்கு எப்படி தெரியுதுன்னு பிரதமர் கேட்கிறார். அதுதான் இந்த நாட்டில் அந்த கரப்ஷனுங்கிறது எந்த அளவுக்கு இருக்கு, காட்டி கொடுக்குற அந்த நபர்கள் வந்து எந்த எந்தெந்த மட்டத்தில் இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு சாம்பிள் அது. அவன் வந்து அதுக்கு டீல் பேசுறான். இப்போ இதை எடுத்து நீங்க என்ன பண்ணுவீங்கன்னு கேட்குறான். இதை எடுத்தா நாங்கள் இப்போ அடுத்த எலெக்ஷன் வருது, இந்த எலெக்ஷனில் நாட்டு மக்கள்கிட்ட பாருங்க, நாங்கள் வந்து இப்படி ஒரு மிகப்பெரிய ஆய்வை மேற்கொண்டு இப்படி கண்டுபிடிச்சிருக்கோம், அடுத்த இருபது வருஷத்துக்கு எண்ணெய் பஞ்சமே, அதாவது எரிபொருள் பஞ்சமே இருக்காது இந்தியாவுக்கு, யாருக்கிட்டையும் கையேந்த வேண்டியதில்லை, அதனால் வந்து அடுத்து மீண்டும் எங்களுக்கு ஓட்டு போடுங்க, எங்களை தேர்ந்தெடுங்கன்னு சொல்லி மீண்டும் ஆட்சிக்கு வருவேன் அப்படின்னு அந்த நாட்டின் தலைவர் சொல்றார். இப்போ இந்த தொழிலதிபர் சொல்றான், என்னங்க நீங்க ஒரு வாட்டி வந்தா போதுமா, அடுத்தடுத்த மூணு வாட்டி வர்றதுக்கு நான் யோசனை சொல்றேன், என் பேச்சை கேளுங்கன்றான். என்னடா அப்படின்னு கேட்டா, இப்படி ஒரு ஆயில் ஃபீல்டு கண்டுபிடிச்சதையே நீங்க மறந்துடுங்க, அந்த இடத்துல வேலை பார்த்தா கண்டுபிடிச்சதெல்லாம் தெரியும்ல, அந்த தெரிந்த ஊழியர்கள் மொத்த பேரும் கொன்னுடுவோம், அந்த இடமே வந்து நாங்கள் கைவிட்டுட்டோம்னு சொல்லுங்க, அப்புறமா நாங்கள் போய் கண்டுபிடிச்சதா சொல்லி அதை எங்கள் பேரில் அந்த ஆயில் ஃபீல்டை திறந்து நாங்கள் வியாபாரம் பண்ணிக்கிறோம், எங்க கிட்ட இருந்து நீங்க மானிய விலைக்கு, அதாவது எங்க கிட்ட இருந்து வாங்கி மானிய விலைக்கு மக்களுக்கு கொடுக்கறதா காட்டுங்க, ஜனங்க வந்து இன்னும் அடுத்தடுத்து ஓட்டு போடுவாங்கன்றான். இந்த மானிய விலைங்கிறது டெக்னிக் பாருங்க எப்படின்னா, நம்ம கவர்மெண்ட் வந்து அவன் சொல்ற ரேட்டை கொடுத்து வாங்கிடுவாங்க. இப்போ அவன் வந்து ஒரு பீப்பாய் நூற்றம்பது டாலர்னு சொல்றான்னா நூற்றம்பது டாலர் கொடுத்தே வாங்கிடுவாங்க. வாங்கிட்டு அரசு வந்து அதில் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டோ தேர்ட்டி பர்சன்டோ மானியம், அதாவது மக்களுக்கு வந்து அந்த விலையை குறைச்சி, அதாவது அரசுக்கு நஷ்டம் ஏற்படுகிற வகையில் கவனிங்க, அப்படி குறைச்சி மக்களுக்கு கொடுக்கறது. இந்த மாதிரி கொடுத்தா வந்து அடுத்தடுத்த ஆட்சிக்கு வரலாம். சரி, இதை ஆட்சிக்கு வர்றது ஓகே, எங்களுக்கு தனிப்பட்ட முறையில் என்னடா பெனிஃபிட்னு கேட்குறான் அவன். அதுக்கு வந்து அவன் சொல்றான், எவ்வளோ வேணும் உனக்கு, யார் யாருக்கு எவ்வளோ கொடுக்கணும், ஒரு லிஸ்ட்டு கொடு, நான் கொடுத்துட்றேன்றான். அவன் ஒரு லிஸ்ட்டு போட்டு கொடுக்குறான். ஒரு லட்சம் கோடி லஞ்சம் எவ்வளோ, ஒரு லட்சம் கோடி. இந்த ஒரு லட்சம் கோடி யார் யாருக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவன் கொடுக்குறான். எப்படி கொடுக்கணும், கருப்பா எவ்வளோ கொடுக்கணும், வெள்ளை எவ்வளோ கொடுக்கணும்ட்டு. இதை எப்படி கொடுத்தாங்க அப்படிங்கிறதாங்க அந்த படம். கையில் எடுத்த விஷயம் பாருங்க எப்படி இருக்கு. அந்த ஒரு லட்சம் கோடியை எப்படி கொடுக்குறாங்க, நேரடியாக கொடுக்க முடியாது. கருப்பு பணத்தை எப்படி கொடுக்கறது அல்லது அதை வெளுப்பாக்கி கொடுக்கறது எப்படி அப்படிங்கிற டெக்னிக்கை சொல்லி கொடுக்கறதுக்கு ஒரு சிபிஐ ஆபீசரை கூப்பிடுறாங்க. அதாவது நேர்மையான ஆபீசரு, ஆனால் நேர்மையான நடவடிக்கைக்காக அவரை தூக்கி உள்ள உட்கார. அதனால மனம் வெறுத்து போய் தன் குடும்பம் தான்டா முக்கியம்னு சொல்லிட்டு ஒரு முடிவெடுத்து அவர் பரவாயில்ல நீ என்ன வேலை சொல்ற சரி என்னை வெளியே விட்டுறா அப்படின்றாரு இந்த பெரு முதலாளிகிட்ட. இவங்களுக்கு தான் அதெல்லாம் ரொம்ப சகஜமாச்சே. இந்தியாவில் இருக்கிற எந்த ஜெயில் கதவுகளும் இங்க இருக்கிற பெரும் பணக்காரர்கள் நினைச்சா திறக்கும் மூடிக்கும்.
இல்லையா? அப்படி ஒரு பெரும் பணக்காரர் அவர். அவர் செல்வாக்கில் உள்ள ஏழு ஆண்டு தண்டனை பெற்ற அந்த சிபிஐ ஆபீசரை வெளியே கொண்டு வர்றாரு. அந்த சிபிஐ ஆபீசர் போட்டு கொடுக்குற பிளான் இந்த ஒரு லட்சம் கோடியை எப்படி பிரிச்சு கொடுக்கறது அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு ஐம்பதாயிரம் கோடியை வந்து கருப்புல கொடுத்துட்றாங்க ஃபர்ஸ்ட். அதுக்கு அடுத்து ஐம்பதாயிரம் கோடியை பிரிச்சு கொடுக்கறது எப்படி, வெள்ளையாக்குவது எப்படி அப்படிங்கிறதுக்கு அவர் ஒரு ஐடியா கொடுக்குறார். அந்த ஐடியா தான் நான்கு பினாமிகளை உருவாக்குறது. இந்த நான்கு பினாமிகள் மூலம் வெளிநாடுகளில் நான்கு கம்பெனிகளை உருவாக்குறது. அந்த நான்கு கம்பெனிகளுக்கு இங்க இருக்கிற பணத்தை வந்து அவால முறையிலோ அல்லது அங்க இருக்கிற வெளிநாட்டு வங்கிகள் இருக்குல்ல, சுவிஸ் வங்கி, பனாமா வங்கி மாதிரி இந்த வங்கிகளில் போட்டு அந்த பணத்தை வந்து வெள்ளையாக்கி மீண்டும் இந்தியாவுக்கு கொண்டு வந்து இவங்களுக்கு லீகலாக அந்த கம்பெனிகள் மூலம் கொடுத்த மாதிரி இந்த அரசியல்வாதிகளுக்கு கொடுக்கறது. இப்படி ஒரு திட்டத்தை போட்டு தராரு. அந்த திட்டத்தை செயல்படுத்த அவர்கள் பினாமிகளாக நான்கு பிச்சைக்காரர்களை தேர்ந்தெடுக்கிறாங்க. அந்த நான்கு பிச்சைக்காரர்களில் ஒருவர் தான் தனுஷ். இப்ப இந்த நான்கு பிச்சைக்காரர்கள் மூலம் எப்படி வந்து ஃபண்டை டிரான்ஸ்ஃபர் பண்ணாங்க, தனுஷ் வந்து எப்படி இதுக்கு ஒத்துக்கிறாரு, அவங்க அப்புறம் என்ன ஆகுறாங்க அந்த பிச்சைக்காரர்கள், தனுஷ் என்ன ஆகுறாரு, பினாமியா இருக்கிறாரா அல்லது இப்போ சொத்தெல்லாம் அந்த பணத்தெல்லாம் வந்து அவர் பேருக்கு மாறுதா, கொடுக்குறாரா, இதெல்லாம் தான் வந்து மீதி கதை. கதையை கேட்கும்போது இது எப்படி இருக்கு, ரொம்ப பிரமாதமாக இருக்குல்ல? தனுஷுக்கும் அப்படித்தான் இருந்திருக்கும். ஏன்னா சேகர் கம்முலா இந்த கதையை வந்து இப்படித்தான் வந்து அவர் சொல்லியிருக்காரு. அவருக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. இருபது நிமிஷத்துல இந்த நேரேஷன் வந்து நிச்சயமாக தனுஷை சாட்டிஸ்ஃபை பண்ணியிருக்கோம். அது யாருமே வந்து தொடாத ஒரு ஒரு விஷயம். இதை வெளிப்படையா வந்து இவர் தான் அந்த பெருந்தொழிலதிபர் அப்படின்னு ஈஸியாக அடையாளம் காட்ட முடியும். இந்த படத்தை பார்க்குறவங்களுக்கு மிக எளிதாக இந்த பெரும் செல்வந்தர் யாரு, நாட்டின் பெரும் பணக்காரர் இந்த ஆள் யாரு, இவர் யாருக்கிட்ட யார்கிட்ட அந்த ஆயில் ஃபீல்டெல்லாம் இருக்கு, அது எப்படி எங்கெல்லாம் போச்சு அப்படிங்கிறத எளிதில் புரிஞ்சுக்கலாம். இப்படி ஒரு படத்தை வந்து சென்சார் போர்டு அனுமதிச்சு விட்டுருக்கிறதே வந்து பெரிய விஷயமா தான் நான் பார்க்குறேன். இந்த கதை உங்களுக்கு இப்போ விளங்கி இருக்குன்னு நினைக்கிறேன். கதையாக வந்து மிக சுவாரஸ்யமான ஒரு கதை தான். அதை எக்ஸிக்யூட் பண்ண விதம் வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கவனம் எடுத்து செஞ்சிருக்கலாம் சேகர் கம்முலா அப்படிங்கிறது தான் என்னோட பார்வை. இந்த படம் வந்து ஒரு தவறான படம் அல்ல, மோசமான படமா அல்ல, நிச்சயமா பார்க்கலாம், பார்க்கக்கூடிய படம் தான், பார்க்க வேண்டிய படம். ஏன்னா நம் நாட்டு வளங்கள் எப்படி திருடப்படுகின்றன அப்படிங்கிறத வந்து இதை விட தெளிவா சொல்ல முடியாது. நம்ம ரொம்ப சிறப்பா அதை வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் சொன்ன விதம் வந்து ரொம்ப இழுவையாக ரொம்ப நீளமாக கொண்டு போயிடுறாங்க. அதுதான் இந்த படத்துக்கு இருக்கிற சிக்கல். முதல் பாதி எடுத்துக்கிட்டிங்கன்னா இடைவேளை எப்படா வரும் அப்படின்னு நமக்கே வந்து அலுப்பாயிடுது. அந்த சேசிங், அதாவது ஒரு இவர்களுடைய கொடுமை தாங்காம தனுஷ் தப்பிச்சு போற அந்த காட்சியை எடுக்கிறாங்க. நீளமா ஓடுது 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 போய்கிட்டே இருக்கு. எப்படா அந்த இந்த இன்டர்வல் பிளாக் எப்போ வரும் அப்படிங்கிறது தான் நம்முடைய ஒரே எண்ணமா இருக்கு. அங்க திரையில் ஓடுவது எதுவுமே வந்து மனசுல பதிய மாட்டாங்குது. அது முதல் குறை.
அதே போல் இடைவேளைக்கு பிந்தைய காட்சியில் ஒரு பதினைந்து நிமிடம் வந்து வேணும்னே வெட்டியா, அதாவது பிச்சைக்காரர்களுடைய உலகம் என்ன, அவங்களோட வழி என்ன, அவர்களுக்கு மறுவாழ்வு வேணும், இதெல்லாம் வந்து நீங்க சர்வசாதாரணமாக சொல்லிட்டே போகலாம். ஏன்னா இதை எவ்வளோ விலைக்கு சொன்னாலும் இதை போய் மனதில் போய் பதியாது. பெருமளவு ஒருத்தர் ரெண்டு பேருக்கு வேணா பதியலாம், ஆனால் பெருமளவு இது வந்து மனசுல பதியாத காட்சிகள் அதெல்லாம். அதை பதினைந்து நிமிஷம் சொல்லி ஒரு பிச்சைக்காரனின் மரணத்தை வந்து இவ்வளோ எலாபரேட்டாக காமிச்சு அதுக்கு ஒரு பாட்டு வச்சு இதெல்லாம் வந்து இந்த படத்தை வந்து போய் சேர வேண்டிய இடத்துக்கு சேர விடாமல் தடுக்கிற ஸ்பீட் பிரேக்கர்களை தான் நான் பார்க்குறேன். இந்த படத்தில் ப்ளஸ் பாயிண்ட்டு இந்த பிளாட்டு, அதே போல் அதை ஆரம்பித்த விதம், அதே போல் வசனங்கள், தனுஷோட பிரமாதமான நடிப்பு, அதே போல் நாகார்ஜுனாவோட தே தேர்ந்த அனுபவ அனுபவப்பட்ட நடிப்பு. மைனஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஷ்மிகாவோட பாத்திரம். இந்த பாத்திரத்தை யார் வேணா செஞ்சிருக்கலாம், அதுக்கு ராஷ்மிகா தேவை தேவையில்லை. ஆனால் ராஷ்மிகா வந்து வீணடிச்சிருக்காங்களோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் எழுது. அதே போல் நான் சொன்ன அந்த இழுவையான காட்சிகள் கண்டிப்பாக இருபதுலேருந்து முப்பது நிமிட காட்சிகளுக்கு கத்தரி போட்டிருந்தாங்கன்னா இந்த படம் வந்து இன்னும் மிகச் சிறப்பாக இருந்திருக்கும். இந்த படத்தில் தேவிஸ்ரீ பிரசாதோட இசையை பற்றி கண்டிப்பாக குறிப்பிடணும். பாடல்களும் கேட்குற மாதிரி இருக்குது, பாடல் வரிகளும் நல்லா இருக்குது. இன்னொன்று அந்த ஒரு அந்த கிரைம், அதாவது எக்கனாமிக்கல் கிரைம் ஒன்று நடக்க போகுது அப்படிங்கிற காட்சிகள் எல்லாம் அவர் போட்டிருக்கிற மியூசிக் வந்து ரொம்ப நிமிர்ந்து உட்கார வைக்கிற மாதிரி இருக்குது. நல்லா சிறப்பாக பண்ணியிருக்கார். பின்னணி இசையும் சரி, பாடல்களுக்கும் தேவிஸ்ரீ பிரசாதோட இசை வந்து ரொம்ப உதவியாக இருந்திருக்கு. கேமரா ஒர்க்கும் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. ஆனால் நிறைய காட்சிகள் வந்து குப்பை, அந்த குப்பை மேடுகள், குப்பை லாரி, அதே போல் அந்த பிச்சைக்காரர்களுடைய அந்த வாழ்விடங்கள், இதை சுற்றி சுற்றியே வர்றது வந்து ரொம்ப ஒரு ஒரு டிடிஎஸ்ஸாக இருக்குது. நம்மளால் வந்து அதை என்டர்டெயின் பண்ண முடியல. பட் இது இது இந்த இந்த மாதிரி பிரச்சனையை எப்படி என்டர்டெயின் பண்ணுறது அப்படின்னு வந்து திருப்பி நீங்கள் கேட்கலாம். ஆனால் அதை இந்த கதைக்கு இந்த கதையை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ சீரியஸான காட்சிகளை வைக்கணும்னு அவசியம் இல்லை. கண்டிப்பாக இதில் பொழுதுபோக்கு அம்சங்களும் சேர்ந்திருந்தால் இந்த படம் வந்து ஒரு மிகச்சிறந்த ஒரு படமாக மாறி இருக்கும். அதை வந்து சேகர் கமுலா ஏன் பண்ணலை அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி தான். ஏன் பெரிய படங்கள், பெரிய இயக்குநர்கள் எடுக்கிற படங்கள், அதிக எதிர்பார்ப்புக்குள்ளான படங்கள் வந்து இப்படி நம்ம எதிர்பார்ப்பை மீறி போயிடுது அப்படின்னு ஒரு கேள்வி வந்து எழலாம். இதில் வந்து முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம படம் பார்க்குறோம், நம்ம படம் பார்த்து அந்த கதைக்குள்ளே நம்ம செட்டில் ஆகிடுவோம். நம்ம வந்து ஓ இதுதான் ஃபீல்டு, இதான் களம், இதான் கதை, இந்த மாந்தர்கள் இவங்க தான் அப்படின்னுட்டு நம்ம அவங்கள ஃபாலோ பண்ண ஆரம்பிப்போம். அப்படி ஃபாலோ பண்ணி போயிட்டே இருக்கும்போது திடீர்னு வந்து படத்தில் ஒரு நம்ம டீவியேட் பண்ணுற மாதிரி அதற்கு எதிர் திசையில் படம் ட்ராவல் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம சுவாரஸ்யம் வந்து கெட்டு போயிடும். பார்வையாளர்களுடைய ஆர்வம் வந்து அது மட்டுப்படுத்துகிறோம். அப்படிப்பட்ட ஒரு வேலை தான் இந்த படத்தில் நடந்திருக்கு. அதை வந்து இயக்குனர் தவிர்த்திருக்கலாம். நிறைய பெரிய இயக்குநர்கள் படங்களில் இந்த மாதிரியான ஒரு ஒரு ஹேப்பனிங், அதாவது இது நடக்கக்கூடாது அந்த மாதிரி இப்போ இயக்குநர்களுக்கு. ஆனால் தொடர்ச்சியாக நான் பார்க்குறேன், பெரிய இயக்குனர் சங்கர் ஆகட்டும் அல்லது மற்ற இயக்குநர்கள் படங்கள்லாம் இந்த மாதிரியான ஒரு அதை தவறு அப்படின்னு சொல்ல முடியாது, அல்லது அவர்களுடைய அதீத நம்பிக்கையாக கூட இருக்கலாம். அந்த நம்பிக்கையில் வந்து இந்த ஸ்கிரிப்டோட போக்கை வந்து அவங்க இப்படி வைக்கிறாங்களோ அப்படின்னு தான் தோணுது. பட் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படம் பார்க்கக்கூடாத படம் அல்லது தவிர்க்க வேண்டிய படம் அப்படியெல்லாம் வந்து சொல்ல மாட்டேன். நிச்சயமாக இது அந்த இயக்குனர் எடுத்துக்கொண்ட அந்த முயற்சிக்காக, அந்த பிளாட்டுக்காக, சொல்ல விரும்புறது மக்களுக்கு என்ன சொல்ல விரும்பணுமோ அதை வந்து தெளிவாக சொல்ல சொல்ல முற்பட்டதற்காக வந்து நிச்சயமாக எல்லாருமே வந்து ஒரு வாட்டி இந்த படத்தை பார்க்கலாம்.